ஹாய் காய்ஸ், நம்ம பார்த்தீங்களான்னா இன்றைக்கி ட்ரேடிங் எடுத்திருக்கோம். ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், நம்ம பார்த்தீங்களான்னா இன்றைக்கி ட்ரேடிங் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு ஷேரை வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். மூணு ஷேர்லையுமே ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஆனால் மூணு ஷேர்லையுமே நான் ட்ரேட் எடுக்கல, ஒரே ஒரு ஷேரில் மட்டும்தான் ட்ரேட் எடுத்திருக்கேன். அந்த ஒரு ஷேர்லையுமே நம்ம இன்றைக்கி பாசிட்டிவாக தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் பண்ணுறதை பார்த்தீங்களான்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, இந்த மந்தோட ஃபஸ்ட்டு ட்ரேட் இதுதான். நம்ம பாசிட்டிவில் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்களன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். காய்ஸ், மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்குமே ரெக்குயர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருக்கீங்க. ஆனால் அதுக்கு போயிட்டு நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் போய் விழுந்துட்டு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் லாஸ் பண்ணுறது, இருபதாயிரம் லாஸ் பண்ணுறீங்க. அது ரொம்ப risk guys, future and option. நீங்கள் ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணுங்கள். ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணி நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருந்த அப்புறம் நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனுக்கு போங்க. எடுத்தோடனே ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனை நானே தெரியாமல் நீங்கள் போய் ட்ரேட் பண்ணிடுங்க. ட்ரேட் பண்ணி அதுலேருந்து பெரிய லாஸ் பண்ணிடுறீங்க. லாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐயோ இதுனா இவ்வளோ லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்லேயே இல்லாமல் காணாத போயிடுறீங்க. அப்படி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது வந்து ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணுறேன். ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் பண்ணி ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்டேபிளாக ஆகிட்டோன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனுக்கு போங்க. எடுத்தோடனே ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனுக்கு போகாதீங்க, அது ஹை வாலட்டைலாக இருக்கும். நீங்கள் நீங்கள் எப்படி தான் பண்ணாலுமே லாஸ் தான் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்கில். இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பாய்.